Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டு பதினாறு. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று உற்சாகம் அளிக்கும் தின ஜீவ அப்பமாக கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். ஆம், நாம் எழும்பி காரியத்தை நடப்பிக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நம் கூடவே இருக்கிறார் என்று நம்மை இன்று ஆண்டவர் உற்சாகப்படுத்துகின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் தொய்வடைந்து காணப்படலாம். பல காரியங்களை குறித்து நாம் முயற்சி எடுக்காமலே இருக்கலாம் அல்லது தாமதமாக செய்யலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எல்லாம் கர்த்தர் நம் கூடவே இருந்து நீ எழும்பி காரியத்தை நடப்பி, ஏனென்றால் கர்த்தர் உன்னோடு இருப்பார் என்ற உறுதிப்பாட்டை தந்திருக்கின்றார். கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? எனவே எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே பல நல்ல காரியங்களை நீங்கள் எடுத்து செய்யும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் கூடவே இருந்து வெற்றி வாய்ப்பை தந்தருள்வார். ஏனென்றால் பராக்கிரமசாலியாய் எதையும் செய்யும் அனைத்து ஆற்றல் பெற்ற ஆண்டவர் நம் கூடவே இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை உற்சாகப்படுத்தி எழும்பி காரியத்தை நடப்பி உன்னோடு இருக்கிறேன் என்று எங்களுக்கு உறுதிப்பாட்டை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற உன்னத உணர்வை கொடுத்திருப்பதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு அசைவுகளிலும் நீர் மகிமைப்படுகிறீர், எங்களிலே கிரியை செய்து வெற்றி வாய்ப்பை தருகிறீர். இப்படிப்பட்ட நல்ல காரியங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி துதி தோத்திரங்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இப்பொழுதும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.